Hello, welcome to Kala's Curry World. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து நல்ல ஒரு ரெசிபி வந்திருக்கேன். அது என்னன்னா, ஒரு பயத்தம்பருப்பு இருக்கேன். அதை வச்சு ஒரு payasam தான் பண்ண போகிறேன். அது வந்து குக்கரில் பண்ண போகிறேன். குக்கரில் பண்ணும்போது சீக்கிரமாக பண்ணிடலாம். ஒரு இருபது நிமிஷத்துலேயே நம்ம payasam ரெடி பண்ணிடலாம். இதில் வந்து நான் ஸ்வீட்டு சேர்க்கறது வந்து இந்த வெல்லம் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஒரு கப்பு பயத்தம்பருப்புக்கு ஒரு கப்பு அந்த பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப் வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருக்குது, எனக்கு அவ்வளோ போதும், அதனால நான் அவ்வளோ சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் ஸ்வீட் இருக்கும். நார்மலாக வேணாலும் கூட ஒன்றரைலேருந்து ரெண்டு கப்பு வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி பால் சேர்க்குறது, தேங்காய் பால் உங்களுக்கு முடியலைன்னா, சேர்க்க முடியலைன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம டீ போட வாங்குறோம் கொஞ்சம் கெட்டியான பால், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக உங்களுக்கு தேவைக்கு அதை சேர்த்துக்கலாம். ஓகே, அப்போ இந்த நெய் சேர்க்கறது, அதே மாதிரி கேஷ்நட்டு, ட்ரை கிரேப்ஸ் எல்லாமே உங்கள் விருப்பப்படி உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாகவும் சேர்த்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த payasam. நீங்கள் பண்ணலைன்னா நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து ஒரு ஃபீட்பேக்கை தெரியுங்க. குழந்தைகள்லாம் கேட்ட உடனே நம்ம சீக்கிரமாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம குக்கரில் பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம். அப்போ அந்த பாசிப்பருப்பு payasam பண்ணுறதுக்காக ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம ஒரு பேனில் போட்டு வறுத்துடணும். அது வறுக்கிறது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது கிளறி விட்டுட்டே இருக்கணும், கைவிடாமல் கிளறுங்க, இல்லைன்னா தீஞ்சு போகும். இது வறுபட்டுருச்சுன்னா நல்ல ஒரு வாசம் வரும், சின்னதாக அதோட கலரும் சேஞ்ச் ஆகும். ஒரு மூணு நாலு நாலு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோ விட்டுக்கோங்க. ஓகே, வறுபட்டுடுச்சு. நாம் இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். ஏன்னா அந்த சட்டியிலே இருந்தால் அதோட சூடுபட்டு இன்னும் ரொம்ப அது வறுபட்டுரும். அதனால் மாற்றி வச்சுக்கோங்க. அதுக்காக நான் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு பொடிச்ச வெல்லத்தை சேர்க்குறேன். நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி ஒன்றரை கப்லேருந்து ரெண்டு கப்பு வரைக்கும் சேர்க்கலாம். இது வந்து ஸ்வீட் ரொம்ப கம்மியாக இருக்கும் நான் சேர்க்குறது. ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் ஒன்றரை கப்பு வெல்லம் சேர்க்குறதா இருந்தால், ரெண்டு கப்பு சேர்க்குறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு கப்பு தண்ணி விட்டால் போதும்.
இது வந்து கரைஞ்சி கிடச்சா மட்டும் போதும், பாகுபதம் எல்லாம் கிடையாது. கரையட்டும். இப்போ இந்த நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய அந்த பயத்தம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணிடலாம். ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுடலாம். பாருங்கள், இந்த குக்கரில் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு நம்ம மூணு கப்பு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் அது நல்லா வெந்து குழஞ்சி நல்லா கிடைக்கும். பாருங்கள், ரெண்டு மூணு கப்பு சேர்க்குறேன். இப்போ வந்து நம்ம வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சிடலாம். கேஸ் ஆன் பண்ணி அந்த ப பருப்பு வச்சுட்டோம். மூணு விசில் வரட்டும். இப்போ வந்து வெல்லத்தை தனியாக மாற்றி வச்சுட்டு அதுக்காக நான் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன் திருகுனது. இதை கொஞ்சமாக சூடு தண்ணி விட்டு வச்சுருக்கிறேன். அப்படி பண்ணும்போது நம்ம இதை சூடு தண்ணி விட்டு அரைக்கும் போது பால் வந்து கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும், நல்லாவே கிடைக்கும் தேங்காய் பால். இப்போ வந்து மூணு விசில் வந்துடுச்சு, ஸ்டீம் எல்லாம் போயிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம பயத்தம்பருப்பு நல்லா வெந்துட்டு சூப்பராக கிடச்சிருக்கு. இதை வந்து ஸ்பூன் வச்சு இப்படி மேஷ் பண்ணிக்கலாம். இல்லை மேஷர் இருந்தால் கூட உங்களுக்கு மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட நாம் வந்து எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெள்ளைப்பாகை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் கெட்டி கெட்டியாக இருந்துன்னா அந்த ஸ்பூன் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா ரொம்ப தண்ணியெல்லாம் இல்லை இதில். இல்லை கொதிக்கட்டும். கொதித்து அந்த சர்க்கரை சாரி இந்த வெள்ளைப்பாகு வந்து நல்ல பருப்புமாக சேர்ந்து வரும்.
நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து நாம் எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பால், ஒரு அரை கப்பு தேங்காய் பால், கெட்டியான பால், அதை சேர்க்குறேன். நான் நேரமே சொன்னது மாதிரி இந்த பால் இல்லைன்னா நீங்கள் நம்ம டீ போடுறதுக்கு யூஸ் பண்ணுவோமே அந்த பால் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் எல்லாம் அப்படி ரொம்ப வித்தியாசமாக ஒன்றும் இருக்காது. தேங்காய் பால் விட்டதுக்கப்புறம் நிறைய நேரம் கொதிக்க விட வேண்டாம். கொஞ்சம் கொதிச்சோடனே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி வந்து நாம் இதில் கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்க்கணும். ஒரு அரை டீ டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் வந்து சுக்கு பொடி கூட இதில் சேர்த்துக்கலாம் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். நான் வந்து இப்போ இது மட்டும்தான் சேர்க்குறேன். சிலவங்கெல்லாம் சீரகத்தூள் சேர்ப்பாங்க, அதையும் நான் சேர்க்கலை. இப்போது நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சம் கொதி வந்ததும் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இதுக்காக நம்ம ஒரு சின்ன பேன் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். தேங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு கப்பு தான் எடுத்துருக்குறோம் பயத்தம்பருப்பு, அதனால் இது போதும். இதை நல்லா சுவக்க வறுத்து இந்த பாயாசத்தில் கொட்டிட வேண்டியதுதான். திருப்பி அந்த பேனை சூடு பண்ணி அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜாஸ்தி சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து கொஞ்சம் கேஷ்நட், ஒரு பத்து கேஷ்நட்டு, ஒரு பத்து ட்ரை கிரேப்ஸ் சேர்க்குறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு வேணாலும் போட்டுக்கலாம். குழந்தைகள்லாம் நிறைய சாப்பிடணுன்னா போட்டுக்கோங்க.
இதையும் நல்லா வறுத்து அது கூட சேர்த்துடலாம். கறிக்கிறாமல் பார்த்துக்கோங்க. இந்த ட்ரை கிரேப்ஸ் வந்து சீக்கிரமாக கருகிடும். பாருங்கள், இந்த மாதிரி வரும்போதே நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதில் கொட்டிடலாம். பாருங்கள், நம்ம பயத்தம்பருப்பு பாயாசம் சூப்பராக கிடச்சிருக்கு. எவ்வளோ ஈஸியாக பண்ணிட்டோம் பார்த்தீங்களா? ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது இந்த மாதிரி பண்ணிடலாம். பயத்தம்பருப்பு உடம்புக்கும் நல்லது, வெல்லம் நெய் எல்லாமே நல்லது தானே. ஓகே, பாருங்கள், நான் ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Okay, thank you.